பிரம்மா சிவபெருமானால் எரிக்கப்பட்ட இடமே திருக்கடவூர் மயானம். தேவர்கள் யாவரும் ஒன்று கூடி திருக்கடவூர் மயானம் வந்து பிரம்ம தேவருக்கு மீண்டும் உயிர் வழங்க வேண்டி தவம் செய்தனர். இறைவன் அதற்கிணங்கி இத்தலத்தில் பிரம்மாவை உயிர்ப்பித்து அவருக்கு சிவஞானத்தை போதித்து படைக்கும் ஆற்றலை மீண்டும் வழங்கினார். பிரம்மா சிவஞானம் உணர்ந்த இடம் திருக்கடவூர் மயானம். ஆகவே இத்தலம் திருமெய்ஞானம் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரம்மன் வழிபட்டு பேறு பெற்ற தலம். மார்க்கண்டேயன் தன் ஆயுள் நீடிக்க வழிபட்ட 108 தலங்களில் 107வது தலமாகும். கங்கை தீர்த்தமாக தோன்றிய தலம் போன்ற சிறப்புகளை பெற்றது திருக்கடவூர் மயானம் என்னும் திருக்கடவூர் திருமெய்ஞானம் திருக்கோவில். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற தலங்களில் திருக்கடவூர் மயானம் தலமும் ஒன்றாகும். யமனை எட்டி உதைத்து மார்க்கண்டேயரை காத்த அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில், திருஆக்கூர், திருத்தலைசங்காடு, திருவலம்புரம், திருவிடைக்கழி, அனந்தமங்கலம் என பழம்பெரும் திருக்கோவில்கள் பல இந்த ஆலயத்தின் அருகே அமைந்துள்ளன. மேலும் இத்தலம் காவிரி தென்கரை திருத்தலம். பாடல் பெற்ற ஸ்தலங்களுள் 48வது திருத்தலம். திருமெய்ஞானம் என்றும் திருமயானம் என்றும் இக்கோயில் அழைக்கப்படுகின்றது. பிரம்மன் மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம். தில்லை சிவபிரான் சிவாலய முனிவருக்கு கூறியபடி அகத்திய முனிவரால் தொகுத்து வழங்கப்பட்ட 25 திருத்தலங்களுள் ஒன்று. இத்திருக்கோயிலில் தமிழிலே அர்ச்சனை செய்யப்படுகிறது. சிவனடியார்களால் பாடப்பட்ட தேவாரம், திருவாசக பாடல்கள் இக்கோயிலில் சிவாச்சாரியரால் பாடப்படுகின்றன. பொதுவாக திருக்கடவூர் செல்லும் பக்தர்கள் அனைவரும் கடவூர் மயானத்தலம் என்றால் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோயிலை தான் குறிக்கிறது என நினைக்கிறார்கள். உண்மையில் இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான் கடவூர் மயானம். இதில் வருத்தமான விஷயம் என்னவென்றால் உள்ளூர் மக்களோ சுற்று வட்டார மக்களோ இப்படி ஒரு திருக்கோயில் இங்கு இருப்பதே தெரியவில்லை என்பதுதான். இங்கு மட்டுமல்ல, தமிழகத்தின் பல பகுதிகளில் இது போன்ற மிக பழமையான கோயில்களின் நிலை இதுதான். இக்கோயிலில் அனைவரும் புரிந்து கொள்ளும் விதமாக கல்வெட்டுகள் தமிழிலே எழுதப்பட்டுள்ளன. இக்கோயில் சிறப்புகளில் இதுவும் ஒன்று. ஒவ்வொரு திருக்கோவிலும் அக்கோயில் சிற்ப வேலைப்பாடுகள் காண்போரை வியப்பில் ஆழ்த்தும். இத்திருக்கோவிலோ கோயில் பிரகாரம் தான் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. எத்தனை பெரிய தாழ்வாரம்! ஓராயிரம் பேரை வரவழைத்து அமோகமாக திருமணம் நடத்தலாம். இக்கோயிலின் பல வருடங்களுக்கு முன் இப்போதும் திருக்கடவூரில் நடப்பது போல் 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் வெகு சிறப்போடு நடைபெற்றுள்ளன. இக்கோயில் பிரகாரமே இதற்கு சாட்சி.